ஒரு மேரேஜ் ஆன கப்புள் தங்களோட புது வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்காக ஒரு வீட்டை வாங்குறாங்க. பட் அவங்களுக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, பல வருஷங்களுக்கு முன்னாடி அந்த வீட்டுல கொடூரமா ஒரு கொலை நடந்திருக்கு. இதை அவங்க வாங்கும் போது தெரியலங்க. இருந்தாலும் அவங்களோட பைனான்சியல் சுச்சுவேஷன் ரொம்ப மோசமா இருந்ததுனால அந்த வீட்லயே அவங்க தங்கலான்னு முடிவு பண்றாங்க. ஒரு ஸ்டேஜ்ல அவங்க அந்த வீட்டுல ஒரு சீக்ரெட்டான டோரை கண்டுபிடிக்கிறாங்க. விஷயம் என்னன்னா, அந்த டோர் அவங்க கேட்கிற எல்லா விஷயத்தையுமே கொடுக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு மேஜிக் டோர் மாதிரி. அவங்க நினைக்கிற விஷயம் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்குது. இதை வச்சு அவங்க காசு பணம் எல்லாத்தையும் அதை கேட்டு வாங்கிக்கிறாங்க. ஆனா போக போக தான் அந்த வீட்டுக்குள்ள நிறைய அமானுஷமான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. அந்த டோரை பத்தின உண்மை அவங்களுக்கு தெரியும் போது தாங்க அவங்க பண்ணது தப்புன்றதை அவங்க உணர்றாங்க. படத்தோட முடிவுல இந்த கப்பலுக்கு என்ன நடந்ததுன்றதை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குங்க. படத்தோட பேரு the room. இது 2019ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு த்ரில்லர் ஃபேண்டசி படங்க. நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே என்னோட வாய்ஸ் ஓவருக்காக ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. அதோட இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. Welcome to world cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்ல அந்த கல்யாணமான மேட் அண்ட் கேட் அப்படின்ற கப்பலை காட்டுறாங்க. அவங்க ஒரு ரிமோட் ஏரியால ஒரு வீட்டை வாங்கியிருக்காங்க போல. அந்த வீட்டுக்கு ரெண்டு பேரும் ஷிஃப்ட் ஆகுறாங்க. வீட்டுக்கு வந்து எல்லா சாமானையும் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பயம் புறுத்திக்கிட்டு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பாக்குறதுக்கு ரொம்ப லவபிள் கப்புள்ஸ் மாதிரி தாங்க நமக்கு தெரியுது. இந்த ஹஸ்பண்ட் மேட் இருக்கான்ல, அவன் ஒரு ஆர்டிஸ்ட் போல இருக்கு. கரியர்ல ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். ஒய்ஃப் கேட் ஒரு டிரான்ஸ்லேட்டரா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவளுக்கும் பெரிய அளவுக்குலாம் சம்பளம் கிடையாது. இதனால அவங்க கொஞ்சம் பைனான்சியலா ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்களால இந்த வீடு தான் வாங்க முடிஞ்சது. கேட் கிச்சனை கிளீன் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கிச்சனுக்குள்ள ஒரு இறந்து போன பறவை அவ பாக்குறா. மேட் அந்த வீட்டுல இருக்கிற பர்னிச்சர் எல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு மரத்தினால ஆன பழமையான சாவி ஒண்ணு கிடைக்குது. இப்ப கேட் அந்த இறந்து போன பறவைய வெளியே புதைக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போகும்போது இந்த மேட் இருக்கான் பாத்தீங்களா, அவன் வீட்டுக்குள்ள இருந்து தேவையில்லாத பர்னிச்சர் எல்லாம் தூக்கி வெளியே போடுறான். இந்த சத்தத்தை கேட்டு கேட்டும் பயந்து போய் அதை திரும்பி பார்த்துட்டு மறுபடியும் அந்த பறவையை பார்க்கும்போது அவ அங்க வச்ச அந்த இறந்து போன பறவையை காணுங்க. அது எப்படி காணாம போச்சுன்னு அவளுக்கு தெரியல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மேட் அந்த வீட்டுக்குள்ள ஒரு பழைய வால்பேப்பரை கிழிச்சிட்டு இருக்கும்போது அதுக்கு பின்னாடி மறைக்கப்பட்ட ஒரு பழமையான மரக்கதவை பாக்குறான். அந்த கதவுக்கு நடுவுல ஒரு கீ ஸ்லாட் வேற இருக்கு. உடனே அவனுக்கு அந்த சாவியை பத்தி ஞாபகம் வந்து குப்பையில கடந்து அந்த சாவியை எடுத்துட்டு வந்து அந்த டோரையும் ஓபன் பண்றான். கதவை திறந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் உள்ள போகும்போது திடீர்னு அந்த வீட்டுல இருக்கிற லைட் எல்லாம் பிளிக்கர் ஆக ஆரம்பிக்குது. இதனால அவங்க ரெண்டு பேரும் பயந்து போயிட்டு அந்த வீட்டோட எலக்ட்ரிக்கல் சிஸ்டத்தை செக் பண்றதுக்காக ஒரு எலக்ட்ரிக்கல் கம்பெனில இருந்து ஒரு டெக்னீஷியனை வரவழைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில ஒரு எலக்ட்ரிஷியனும் வந்துடுறான். இப்ப அந்த ஆளும் மேட்டும் சேர்ந்துகிட்டு அந்த வீட்டோட ஒயரிங்கை செக் பண்றதுக்காக அந்த வீட்டோட பேஸ்மெண்ட்டுக்கு போறாங்க. உள்ள போய் அந்த ஒயரிங்கை பார்க்கும்போது ரெண்டு பேருமே ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா அந்த ஒயரெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப பழமையா இருக்குங்க. பாக்குறதுக்கு எல்லாம் சிக்கலான மாதிரி தெரியுது. அந்த எலக்ட்ரிஷியனும் அந்த ஒயரிங்கை பார்த்துட்டு இப்படி ஒரு கச்சா மூச்சான்னு பண்ண ஒயரிங்கை நான் வாழ்க்கையிலேயே பார்த்தது இல்லை அப்படின்னு சொல்றான். மேட்டும் அந்த ஆள் கிட்ட ஏதாவது செய்ய முடியுமான்னு கேட்கும்போது இதை பாக்குறதுக்கு சாதாரண விஷயம் மாதிரி தெரியல, என்னால முடியாது அப்படின்னு சொல்லிடுறான். அவன் அந்த வீட்டை விட்டு கிளம்பும் போது மேட் கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க. இத்தனை வருஷமா இந்த வீடு விற்காம இருந்தது, இதை வாங்கும் போது கூட தெரியாது உங்களுக்கு இந்த வீட்டுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. மேட்டுக்கும் இந்த எலக்ட்ரிஷியன் என்ன கேக்குறான்றதே புரியல. அந்த ஆளும் மேட் கிட்ட உங்களுக்கு முன்னாடி இந்த வீட்டுல இருந்தவங்கள யாரோ மர்டர் பண்ணி கொன்னுட்டாங்க, அப்படின்ற ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டு ரொம்பவே டிஸ்டர்ப் ஆன மேட்டும் இந்த வீட்டை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்டர்நெட்ல தேடும் போது 70கள்ல ஒரு கப்புள் இந்த வீட்டுல இருந்திருக்காங்க. அவங்கள ஒரு ஸ்ட்ரேஞ்சர் கொலை பண்ணிருக்காங்க. கொலை பண்ண அந்த கொலைகாரனே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அவனோட பேரு ஜான் டோ. இதை பார்த்துட்டு ரொம்பவே டிஸ்டர்ப் ஆன மேட்டும் அந்த கொலைகாரனோட ஒரு போர்ட்ரேட்டை தன்னோட நோட்ல வரைஞ்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவன் அந்த சீக்ரெட் ரூம்குள்ள போய் ஒரு பாட்டில் விஸ்கிய குடிச்சே காலி பண்ணிடுறான். அதை குடிச்சிட்டு அவன் எனக்கு இன்னொரு பாட்டில் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லும் போது திடீர்னு அவன் கேட்ட மாதிரியே இன்னொரு பாட்டில் ஆஃப் விஸ்கி அவனுக்கு முன்னாடி இருக்குங்க. அடுத்த நாள் காலையில நல்லா தூங்கிட்டு இருந்த கேட் அந்த லைட்ஸ் பிளிக்கர் ஆகிற சத்தத்தை கேட்டு எழுந்துக்கிறா. எழுந்தவன் நேரா அந்த சீக்ரெட் ரூமுக்குள்ள போகும்போது மேட் உள்ள இருக்காங்க. பத்தாதுக்கு அந்த ரூம் முழுக்க நிறைய பெயிண்டிங்ஸ் இருக்கு. மேட் ரொம்ப எக்ஸைட்டடா அவனோட ஒய்ஃப் கிட்ட ரொம்ப ரேர் பீசஸ் ஆஃப் பெயிண்டிங் காட்டுறாங்க. அவன் இந்த ரூம் கிட்ட விஷ் பண்ணி இந்த பெயிண்டிங் எல்லாம் வர வச்சிருக்கான் போல இருக்கு. அவனும் அவனோட ஒய்ஃபை நம்ப வைக்கிறதுக்காக இப்ப நீ ஏதாவது ஒரு விஷ் பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவ ரேண்டமா எனக்கு ஒரு $1000 வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறா. அவ கேட்ட சில நிமிஷத்திலேயே $1000 அந்த ரூமுக்குள்ள வருதுங்க. இதை பார்த்து அவளும் பயங்கர கன்ஃபியூஸ் ஆயிடுறா. இப்ப கேட் அவளோட புருஷன் இவளை ஏமாத்துறதுக்கு ஏதோ பிராங்க் பண்றான்னு நினைச்சுக்கிட்டு இப்ப எனக்கு $1 மில்லியன் வேணும் அப்படின்னு சொல்லி விஷ் பண்றாங்க. அவ ஷாக் ஆகுற மாதிரி அவ கேட்ட அதே $1 மில்லியன் அவ முன்னாடி வந்து நிக்குது. இதை பார்த்து ரொம்பவே டிஸ்டர்ப் ஆன கேட்டும் அந்த ரூம் விட்டு வெளியே போகும்போது மேட் அவளை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு இந்த ரூமுக்கு ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்கு, இதை வச்சு நம்ம ரொம்ப ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்க்கையில அவங்க என்னென்னலாம் ஆசைப்பட்டாங்களோ எல்லாத்தையும் அந்த ரூம் கிட்ட கேட்டு அதை வச்சுக்கிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஒரு நாளும் அவங்க நினைச்ச மாதிரி லக்ஸரியஸ் மீல்ஸ், காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸுங்க, காஸ்ட்லியான ஜுவல்லரி, அது மட்டும் இல்லாம நிறைய பணம், இதை எல்லாத்தையுமே அவங்க என்ஜாய் பண்றாங்க. ஒரு கட்டத்துல மேட் கேட்ட டைமண்ட் சாலிய அபிஷேகம் பண்றான். இப்போ அவங்க ரெண்டு பேரும் பெட்ல இருக்கும்போது கேட் அவங்கிட்ட இந்த ரூம் எப்படி நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் அதுக்கு அதை பத்திலாம் நமக்கு என்ன கவலை இருக்கு, நம்ம கேட்டது வருதா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றான். நாட்களை வேகமா நகர ஆரம்பிக்குதுங்க. ரெண்டு பேரும் தினமும் பார்ட்டி பண்றாங்க. இப்போ அவங்க கேட்ட விஷயம் எல்லாம் கிடைக்கிறதுனால அவங்க வேலைக்கு போறதையும் விட்டுறாங்க. எதுக்கு வேலைக்கு போயிட்டு சம்பளத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு. சில நாட்களுக்கு அப்புறம் கேட்டுக்கு ஒரு விஷயம் புரிய வருது. என்னதான் நம்ம என்ஜாய் பண்ணாலும் இதெல்லாம் உண்மை இல்ல, வெறும் இல்யூஷன் தான் அப்படின்னு அவன் நினைக்கிறா. அவளை சீரப் பண்றதுக்காக மேட் அவளை கூட்டிக்கிட்டு போய் ஒரு குழந்தையோட தொட்டில காமிச்சு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குழந்தை பெத்துக்கலாம் அப்படின்னு சொல்றான். ஆனா பாவம் இந்த பொண்ணு கேட்டுக்கு ஏற்கனவே 2 தடவை மிஸ்கேரேஜ் ஆயிருக்கு. அவங்களோட டாக்டர் இவங்க ரெண்டு பேருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னாலும் கேட்டுக்கு மறுபடியும் அந்த துயரத்தை அனுபவிக்க கூடாதுன்றதுக்காக என்னால முடியாது அப்படின்னு சொல்லி மறுக்கிறா. போதாதுக்கு அவ ரொம்ப எமோஷன் ஆகி அந்த ரூமை விட்டே போயிடுறாங்க. இப்ப மேட்டுக்கும் குழந்தை பத்தின விஷயத்தை எடுத்ததுல ரொம்ப அப்செட் ஆயிடுறான். அவனும் தன்னோட மைண்டை கிளியர் பண்றதுக்காக அந்த வீட்டை விட்டு வெளியே போறாங்க. போனவன் கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு திரும்பி வரும்போது பார்த்தா கேட் கையில ஒரு ஆண் குழந்தை இருக்குங்க. அவனுக்கு நல்லாவே தெரியும் கேட் அந்த மேஜிக்கல் ரூமை வச்சுதான் இந்த குழந்தைய உருவாக்கியிருக்கா அப்படின்றது. இதனால அவனுக்கும் கோவம் பயங்கரமா வந்துருது. அவனும் கேட் கிட்ட உடனே நம்ம இந்த குழந்தைய தொலைச்சாகணும் அப்படின்னு சொன்ன உடனே கேட்டுக்கும் வேற ஆப்ஷன் இல்லாம அதுக்கு சம்மதிக்கிறா. இப்ப அந்த கப்புள் ரெண்டு பேருமே அந்த குழந்தைய தூக்கிட்டு மேஜிக்கல் ரூமுக்குள்ள போறாங்க. போன அவங்க அந்த குழந்தை காணாம போகணும்னு சொல்லி விஷ் பண்றாங்க. கேட் அந்த நேரத்துல ரொம்ப எமோஷனல் ஆயிடுறா. இதனால மேட் அந்த குழந்தைய வாங்கிக்கிட்டு அவன் விஷ் பண்றான். இந்த மூமெண்ட்ல அந்த ரூம்ல இருக்கிற எல்லா லைட்டுமே பிளிங்க் ஆகுது. அந்த குழந்தையும் விடாம அழ ஆரம்பிக்குது. அந்த குழந்தையோட பரிதாபமான முகத்தை பார்த்த மேட்டுக்கு மனசு மாறி அந்த குழந்தைய நம்மளே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவன் முடிவெடுத்துறான்.
What do you want me to do? It's the middle of the night.
So go to the room.
அடுத்த நாள் மேட் அந்த கொலைகாரனை பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு பழைய நியூஸ் பேப்பரை படிக்கும்போது அவனை போலீஸ் ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க அப்படின்ற விஷயத்த அவன் தெரிஞ்சுக்கிறான். அந்த கொலைகாரன் போலீஸ் கிட்ட என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கானா, அந்த ரூம் தான் என்ன கொலை பண்ண சொல்லிச்சு அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கான். இப்போ மேட்டுக்கு இந்த ரூமோட கான்செப்ட் புரியவே இல்லை. இதை புரிஞ்சுக்கிறதுக்காக அவன் அந்த கொலைகாரனை மீட் பண்றதுக்காக போறான். ஜெயிலுக்கு போனவன் அந்த ரிசப்ஷன்ல இருக்கிற லேடி கிட்ட போய் ஜானை பத்தி கேட்கும்போது அவங்க மேட் கிட்ட 40 வருஷமா அவனை பாக்குறதுக்கு ரிப்போர்ட்டர்ஸை தவிர வேற யாருமே வந்தது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஏதாவது பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு மேட்டும் நானும் ஒரு ரிப்போர்ட்டர் தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மேட் ஜானை போய் மீட் பண்ண உடனே ஜான் கரெக்டா கண்டுபிடிச்சிடுறாங்க மேட் ஒரு ரிப்போர்ட்டர் கிடையாது அப்படின்றத. மேட்டும் ஜான் கிட்ட அந்த வீட்டை பத்தி சொல்லும் போது ஜான் அதுக்கு உன்னை சந்திக்கிறதுக்கு தான் நான் பல வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றான். நீ அந்த வீட்டுல லைஃப ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பிய, நீ கேட்ட மாதிரி பணம், பொருள், சாப்பாடு எல்லாமே உனக்கு கிடைச்சிருக்குமே அப்படின்னு ஜான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல மேட் ஜான் கிட்ட அந்த வீட்டுல இருந்தவங்கள நீ ஏன் கொன்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஜான் அதுக்கு அதுதான் ஒரே வழி அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவன் மேட் கிட்ட உடனடியா அந்த ரூமை விட்டுட்டு அந்த வீட்டை விட்டுட்டு கிளம்பி எங்கேயாவது போயிடு, அதுதான் உனக்கும் உன் ஃபேமிலிக்கும் நல்லது அப்படின்னு சொல்றான். மேட் அங்க இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி ஜான் அவனுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறான். ஒருத்தனுக்கு நினைச்ச விஷயம் கிடைக்காம இருக்கிறத விட ஆபத்தானது என்ன தெரியுமா, அதே ஆளுக்கு அவன் நினைச்ச விஷயம் எல்லாமே கிடைக்கிறது தான் அப்படின்னு சொல்றான். மேட்டுக்கே இப்ப அவனை சந்திச்சதுல எந்த ஒரு பயனும் இல்லைன்னு புரியுது. போற வழியில அவன் ஒரு கேஸ் ஸ்டேஷன்ல போய் வண்டிக்கு பெட்ரோல் போடுறான். பெட்ரோல் போட்டுட்டு பணம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அவன் பாக்கெட்ல கையை விடும்போது அவனுக்கு நல்லா ஞாபகம் இருக்குங்க, அவன் பணத்தை வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கான். ஆனா அவன் எடுத்துட்டு வந்த பணம் தூசி ஆயிடுதுங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப கவலைப்பட்ட மேட்டும் வேக வேகமா வீட்டுக்கு போய் அவன் வீட்டுல இருந்த நிறைய பணத்தை எடுத்து விண்டோ வழியா தூக்கி வெளியே போடுறாங்க. வெளியே பறந்துட்டு இருந்த எல்லா ரூபா நோட்டுமே சாம்பலாகி காத்தோட காத்தா பறந்து போயிடுது. இப்போ அவன் ஒரு பெயிண்டிங் எடுத்துட்டு போய் அந்த வீட்டோட வாசல்ல வைக்கிறாங்க. பாதி பெயிண்டிங்கை வீட்டுக்குள்ளேயும் பாதி பெயிண்டிங்கை வீட்டுக்கு வெளியும் வைக்கும்போது அந்த வீட்டுக்கு வெளியே இருந்த பாகம் மட்டும் அப்படியே சாம்பலா மாறிடுது. இப்போதாங்க மேட்டுக்கு ஒரு விஷயம் புரிய வருது, அந்த ரூமுக்குள்ள இருந்து கிடைக்கிற எல்லா பொருளுமே அந்த வீட்டை விட்டு தாண்டவே முடியாது அப்படின்றது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கேட்டு அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு நான் வெளியே போக போறேன்னு சொல்லி மேட் கிட்ட சொல்லும்போது அவன் அதுக்கு வெளியே போகாத, அது ரொம்ப ஆபத்துன்னு சொல்றாங்க. ஆனா அவ பேச்ச கேட்காம அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போறா. இதனால அந்த குழந்தைக்கு உடம்பு முழுக்க எரிச்சல் ஆரம்பிக்குது. அதுவும் விடாம அழ ஆரம்பிச்சிடுதுங்க. மேட்டும் அந்த குழந்தை அழறத கேட்க முடியாம உடனே ஓடி போய் அந்த குழந்தைய வாங்கிட்டு வீட்டுக்குள்ள வராங்க. ஆனா இப்ப அவங்க ரெண்டு பேருமே ஷாக் ஆகுற மாதிரி உள்ள தூக்கிட்டு வந்த குழந்தை கிடுகிடுன்னு வேகமா வளர்ந்து ஒரு டீனேஜ் பையனா மாறிடுதுங்க. இந்த தருணத்துல மேட் கேட் கிட்ட அந்த கொலைகாரனை பத்தின விஷயத்த சொல்லிட்டு இந்த ரூம் உருவாக்குற எல்லா விஷயமுமே இந்த வீட்டை விட்டு வெளியே போனா ஏஜ் ஆகி டஸ்டா மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கேட் அதுக்கு என் பையன் ஒன்னும் ஆப்ஜெக்ட் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது மேட் பதிலுக்கு அவன் மனுஷனும் கிடையாது, ஒரு 3D பிரிண்டர்ல உருவாகுற ஒரு ஃபிக்மெண்ட் மாதிரி தான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். மேட் என்னதான் சொன்னாலும் அவனோட ஒய்ஃப் அந்த குழந்தைய ரொம்ப பாசமா பாத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவனுக்கு ஷேனுன்னு ஒரு பேரையும் வைக்கிறா. அவனுக்கு தேவையான விஷயம் எல்லாத்தையும் அந்த வீட்லயே பண்ணி அந்த வீட்டை விட்டு அவனை வெளியே போகாத மாதிரி பாத்துக்கிறா. ஒரு நாள் கேட் அந்த பையனுக்கு படிப்பு சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது கேம்பிங் அப்படின்ற விஷயத்தை பத்தி சொல்றா. இதை கேட்ட பையனும் நானும் கேம்பிங் போகணுமா அப்படின்னு ஆசையா கேக்குறான். ஆனா கேட் அந்த பையன் கிட்ட கேம்பிங்லாம் உன்னால போக முடியாது, உனக்கு உடம்பு சரியில்லப்பா, சொன்னா புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்றா. இதை கேட்ட அந்த பையனும் ரொம்ப கோவமாகி அங்க இருந்த பென்சில் எல்லாம் தூக்கி அடிக்கிறாங்க. கேட்டும் அவன் தூக்கி போட்ட பென்சில் எல்லாம் போய் எடுத்துட்டு இருக்கும்போது அவன் ரொம்ப ரூடா கேட் பின்னாடி இருந்த கதவை சாத்துறான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கேட்டோட வீட்டுக்கு ஒரு டெலிவரி மேன் வந்து அவளுக்கு ஒரு பேக்கேஜ கையில கொடுக்குறாங்க. அந்த பேக்கேஜ் எடுத்துட்டு வந்து உள்ள பார்த்தா இவ ஒரு கன் ஆர்டர் பண்ணிருக்கா. அதை மேட் கிட்டயும் கொடுக்குறா. ஏன் இதே அந்த ரூம் கிட்டே கேட்டுருக்கலாமே, எதுக்கு ஆர்டர் பண்ணோம்? இப்ப சீன் கட் ஆகி சில நாட்கள் கழிச்சு காட்டுறாங்க. கேட் ஏதோ ஒரு பிஸியான வேலை பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா கவனிக்காத நேரமா பார்த்து இந்த பையன் சைலண்டா அந்த வீட்டோட டோருக்கு போய் அந்த டோரை திறந்து கையை வெளியே விடுறாங்க. உடனே கேட் வந்து அந்த பையனை உள்ள இழுத்துட்டு டோரை சாத்திட்டு அவனோட கையை பாக்குறா. அவன் கைக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படல. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் கேட்டும் மேட்டும் சேர்ந்து அந்த வீட்டோட விண்டோஸ் எல்லாத்துலயும் கட்டை அடிச்சு நல்லா லாக் பண்ணிடுறாங்க. அடுத்த நாள் மேட் தன்னோட வீட்டுக்கு வெளியே இருந்த கார்டன்ல ஷூட்டிங் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவனோட பையன் மேட்டோட ஸ்டுடியோக்கு வந்து ஒரு ஸ்னோபாலை வச்சு விளையாடிட்டு இருக்கான். விளையாடிட்டு இருக்கும்போது தெரியாதனமா அவனும் அதை கீழே போட்டுடவே அது கீழே விழுந்து தூள் தூளா உடஞ்சு போயிடுது. அந்த கரெக்டான சமயத்துல மேட்டும் அவன் ஸ்டுடியோக்குள்ள வந்து இந்த பையனை பார்த்து கடுப்பாவறாங்க. கேட்டும் அந்த ஸ்டுடியோக்குள்ள வரவே இப்போ மேட்டுக்கும் அவன் ஒய்ஃபுக்கும் ஒரு ஆர்கியூமெண்ட் நடக்குது. இந்த பையனும் அவங்க பேசிக்கிறத வெளியே இருந்து கேட்டுட்டு இருக்கான். அப்போ கேட் மேட் கிட்ட நம்ம பையனை கொஞ்சம் அன்பா நீ ட்ரீட் பண்றியா அப்படின்னு கேட்கும்போது அவன் ஒன்னும் நம்ம பையன் கிடையாது, அவன் ஜஸ்ட் ஒரு ஃபிக்மெண்ட் தான் அப்படின்னு சொல்றாங்க. இதையும் இந்த பையன் கேட்டுடுறான். அன்னைக்கு ராத்திரி இந்த பையன் ரொம்ப கன்ஃபியூஷன்ல அந்த வீடை சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது எதிர்பாராதமா அந்த ரூம் அவன் பாத்துடுறாங்க. அடுத்த நாள் காலையில மேட் தன்னோட ஸ்டுடியோல தூக்கத்துல இருந்து எழுந்துக்கும் போது அந்த உடஞ்சு போன ஸ்னோபால் மறுபடியும் பர்ஃபெக்டா அவன் முன்னாடி இருக்கிறத பார்த்து ஷாக் ஆயிடுறான். உடனே அவன் அதை எடுத்துக்கிட்டு போய் கேட்டு எழுப்பி இந்த பாலை நீ தான் விஷ் பண்ணி வாங்கினியா அப்படின்னு சொல்லி கேக்குறான். ஆனா அவ அதுக்கு இல்லன்னு சொல்லிடுறா. இப்ப அந்த கப்புள் அந்த சீக்ரெட் ரூம்குள்ள போகும்போது ஒரு விஷயத்தை பார்த்து ஷாக் ஆயிடுறாங்க. அந்த பையன் அந்த ரூமுக்குள்ள ஒரு காட்டையே உருவாக்கி அதுல விளையாடிட்டு இருக்காங்க. விஷயம் என்னன்னா அந்த பையன் அந்த சீக்ரெட் ரூமோட சீக்ரெட்டை கண்டுபிடிச்சிடுறான். அந்த பையனும் ரொம்ப சந்தோஷமா ஒரு ஸ்னோமேனை வச்சு விளையாடிட்டு இருக்கும்போது கேட்டும் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா மேட் கோமா அந்த பையனை தர தரன்னு அந்த ரூமை விட்டு வெளியே இழுத்துட்டு வந்து மறுபடியும் நீ இந்த ரூமுக்குள்ள போகவே கூடாது அப்படின்னு சொல்லி திட்டுறான். திட்டுனது மட்டும் இல்லாம அவன் அந்த ரூமோட கதவை சாத்தி அதை லாக்கும் பண்ணிடுறான். இப்போ கேட் தன்னோட மகன் ஆசைப்பட்ட விஷயம் நடக்கலன்றத நினைச்சுக்கிட்டு அவளும் மேட் கூட ஆர்கியூ பண்ண ஆரம்பிக்கிறா. இதே அந்த பையன் அந்த ரூமுக்கு வெளியே இருந்து கேட்டுட்டு இருக்கான். அவன் சின்ன பையன், அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு அவன் கேட்டுட்டு இருக்கும்போது மேட் அதுக்கு அதை தான் நானும் சொல்றேன், நீயே யோசிச்சு பாரு, அவன் முட்டாள்தனமா ஏதாவது டிராகன் அந்த மாதிரி டேஞ்சரஸா எதனா விஷ் பண்ணிட்டான்னா என்ன நடக்கும்ன்றத கொஞ்சம் நினைச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அந்த வீட்டுல இருந்த லேண்ட்லைன் போன் அடிச்ச உடனே அந்த பையன் ஷேன் அதை எடுத்து ஆன்சர் பண்றான். யார் கால் பண்ணதுன்னு பார்த்தா அந்த கொலைகாரன் ஜான் தாங்க கால் பண்ணிருக்கான். அவன் ஒரு சின்ன பையனோட குரலை கேட்டு ஆச்சரியப்படுறாங்க. உடனே மேட்டம் வந்து ஷேன் கிட்ட இருந்து அந்த போனை பிடிங்கி ஜான் கூட பேச ஆரம்பிக்கிறான். உனக்கு எப்படிடா என்னோட போன் நம்பர் கிடைச்சது அப்படின்னு சொல்லி அவன் கேட்கும்போது, என்ன உன் மனைவி தான் ஒரு குழந்தைய விஷ் பண்ணிருக்கா போல இருக்கு, கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. மேட் இப்போ ஜான் கிட்ட என்னோட பையனை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு வெளியே கூட்டிட்டு போகணும், அந்த ஏஜிங் ப்ராசஸ் ஸ்டாப் பண்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது அவனோட ஒய்ஃப் கேட் வேற ஒரு ரூம்ல இருந்த ஒரு போனை வச்சு இவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கா. இப்போ அந்த கொலைகாரன் என்ன சொல்றான்னா, அந்த பையனை உருவாக்குனவங்க சாகிற வரையும் அவனால ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்கா மாற முடியாது அப்படின்னு சொல்றான். இப்பதாங்க அவன் ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்றான். இதுக்கு முன்னாடி அந்த வீட்டுல இருந்தவங்க இதே போலதான் ஒரு குழந்தைய விஷ் பண்ணி வாங்கினாங்க. விஷ் பண்ணவங்க உயிரோட இல்ல, அந்த குழந்தை தான் இப்போ உயிரோட இருக்கு, அது வேற யாரும் இல்ல, நான் தான் அந்த குழந்தைன்னு சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த பையன் நார்மல் ஆகிறதுக்காக தங்க ரெண்டு பேரோட உயிரையே தியாகம் பண்ணிருக்காங்க. இதுக்காக அந்த லேடி அவளோட ஹஸ்பண்டை கொலை பண்ணிட்டு ஜானை ஃபோர்ஸ் பண்ணி தன்னையும் கொலை செய்ய சொல்லியிருக்கா. இதெல்லாம் கேட்ட கேட்டோம் மனசு உடஞ்சு போய் உடனே அந்த வீட்டை விட்டு வெளியே கிளம்பி போறா. சாயங்காலமா ஆயிடுது. இன்னும் கேட் வீட்டுக்கு வராதனால பயந்து போன மேட்டும் கேட்டுக்கு கால் பண்ணி நிறைய வாய்ஸ் மெயில்ஸ் அனுப்பிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இவ என்ன பண்றான்னா, காரை ஓடிட்டு போயிட்டு இருக்கும்போது இன்டென்ஷனலா ஆக்சிடென்ட் பண்ணணும்னு சொல்லி ட்ரை பண்றா. அப்பதானே அவளோட பையனுக்கு ஒரு நார்மல் லைஃப் கிடைக்கும். ஆனா திடீர்னு அவளோட மனசு மாறி அந்த ஐடியாவை கைவிட்டுறாங்க. இப்ப வீட்டுல அந்த பையன் மேட் கிட்ட அம்மா எங்கன்னு கேட்கும்போது சத்தியமா எனக்கு தெரியாது அப்படின்னு மேட் சொல்லிட்டு இருக்கான். அந்த பையன் மேட் கிட்ட ஃபிக்மெண்ட்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மேட்டும் இந்த பையனோட கொஸ்டினை அவாய்ட் பண்ண ட்ரை பண்றான். இருந்தாலும் இந்த பையன் விடாம கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்கும்போது மேட்டும் ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுறாங்க. இதனால அவன் கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம அந்த பையனை பார்த்து, நீ எங்களுக்கு பிறந்த பையனே கிடையாது, நாங்க ரெண்டு பேரும் உன்னோட பெத்தவங்களும் கிடையாது அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம அவன் அந்த பையனை பார்த்து, நீ மட்டும் இந்த வீட்டை விட்டு வெளியே போனேன்னு வச்சுக்கேன், உனக்கு வேகமா வயசாகி நீ காத்தோட காத்தா கரைஞ்சிருவ அப்படின்னு சொல்றாங்க. அந்த பையனும் மேட்டை பார்த்து நீங்க பொய் சொல்றீங்கன்னு சொல்லும்போது அவன் இந்த பையனை கூட்டிட்டு போய் இப்ப நீ வெளியே போ, உள்ள வரும்போது உனக்கு பழைய ஞாபகங்கள்லாம் இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்றான். இதனால அந்த பையன் கொஞ்சம் பயந்துகிட்டு மறுபடியும் அவனோட ரூமுக்குள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் பண்ணது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு மேட்டும் அந்த பையன் கிட்ட போய் மன்னிப்பு கேட்கறான். அந்த பையனும் பதிலுக்கு மேட்டை பார்த்து மன்னிப்பு கேட்கறாங்க. சோ ரெண்டு பேருக்கும் உள்ள பிரச்சனை முடிஞ்சு ரெண்டு பேரும் விளையாட ஆரம்பிச்சிடுறாங்க. நடு ராத்திரி கேட்டும் வீட்டுக்கு வரா. வந்தவ அவங்க ரெண்டு பேரும் ஒரே பெட்ல தூங்கிட்டு இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறா. இப்ப மேட்டும் அவனோட ஒய்ஃபும் இன்டிமேட்டா இருக்கும்போது அந்த ரூமுக்கு வெளியே இருந்து இந்த பையன் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறத பார்த்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு ராத்திரி இவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கும்போது அந்த பையன் அந்த வீட்டோட சாவிய மேட்டோட பாக்கெட்ல இருந்து எடுத்துட்டு போயிடுறான். அடுத்த நாள் காலையில அந்த கப்பலும் எழுந்து போய் ஷேனோட ரூமை பார்க்கும்போது அந்த பையன் அவன் ரூம்ல இல்லைங்க. எங்க போயிருப்பான்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த வீட்டோட மெயின் டோரை பார்க்கும்போது ஷாக் ஆயிடுறாங்க. அந்த மெயின் டோர் ஓப்பன்ல இருக்கு. பத்தாதுக்கு அந்த பையனோட ட்ரெஸ் எல்லாம் அங்க கீழே விழுந்து கிடக்குது. அந்த சமயத்துல அவங்க அவங்க வீட்டுக்குள்ள ஒரு டீனேஜ் பையனை பார்த்து ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. அந்த பையன் ஷேன் தாங்க. அவனுக்கு கொஞ்சமா வயசாகணுன்றதுக்காக கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு உள்ள வந்திருக்கான்.
Look, Mommy.
I'm big now.
திடீர்னு அந்த பையன் கேட் வாங்கி வச்சிருந்த கன் எடுத்து மேட்டை நோக்கி காட்டுறாங்க. அவன் தனக்கு மேட்டை பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனா கேட் அந்த பையன் கிட்ட பேசி அவனை காம் பண்றா. இந்த சமயத்தை பயன்படுத்தி மேட் ஷேன் கிட்ட இருந்து அந்த கன்னை புடுங்கும் போது அந்த கைகலப்புல கேட் கீழே விழுந்து அவ தலையில அடிபட்டு அவ மயக்கமாயிடுறா. கொஞ்ச நேரம் கழிச்சு மயக்க தெளிஞ்சு கேட்டும் மேட் கிட்ட ஷேன் எங்க அப்படின்னு கேட்கும்போது கேட் மயக்கத்துல இருக்கும்போது இவனும் அந்த பையனும் சண்டை போட்டிருக்காங்க போல. அதுல தவறுதலா அந்த துப்பாக்கி வெடிச்சு அந்த பையன் இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஷேனை நான் வெளியே தான் புதைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட அவளுக்கும் மனசே உடைஞ்சு போயிட்டு அவளும் அந்த வீட்டுக்கு வெளியே போய் அந்த பையனை தேடிட்டு இருக்கா. மேட்டும் தன்னோட மனைவியை சமாதானப்படுத்துறதுக்காக வீட்டுக்குள்ள தூக்கிட்டு வரான். இப்ப நமக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்க. என்னன்னா உண்மையான மேட் வேற ஒரு ரூம்ல மயக்கம் தெளிஞ்சு எழுந்துக்கிறான். கேட் கூட இருந்தது மேட் கிடையாதுங்க, அந்த பையன் ஷேன் தான் அந்த மேஜிக்கல் ரூமோட பவர் யூஸ் பண்ணி அவங்க அப்பா மாதிரியே மாறி இருக்கான். மேட்டும் எழுந்து போய் அந்த வீட்டு முழுக்க ரெண்டு பேரையும் தேடி பாக்குறான். அவன் கண்ணுல யாருமே மாட்டலங்க. இதனால அவன் அந்த சீக்ரெட் ரூமோட டோரை திறக்க ட்ரை பண்றான். அந்த சமயத்துல அந்த டோர் லாக் ஆயிருக்கு. இப்ப அந்த ரூமுக்குள்ள போய் ஆகணும்ன்றதுக்காக அந்த டோருக்கு பக்கத்துல இருந்த செவுத்த அவன் உடைக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கேட்டும் ஷேனும் லஞ்ச் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கேட் ஷேன் கிட்ட நான் இந்த வீட்டை விட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனா அவன் அதுக்கு மறுத்துட்டு நம்ம கிட்ட காசும் கிடையாது வேலையும் கிடையாது, வெளியே போனா கஷ்டம் தான் பண்ணோம் அப்படின்னு சொல்றான். அந்த சமயத்துல கேட் ஷேன் ஒரு குழந்தை மாதிரி சாப்பிடுறத பாக்குறா. அது மட்டும் இல்லாம ஷேன் பண்ற மாதிரியே நிறைய ஐஸ் போட்டு அந்த விஸ்கியை குடிச்சிட்டு இருக்காங்க. அதையும் இவ நோட் பண்றா. ஆனா அந்த சமயத்துல அவ ரொம்ப ஓவர் திங்க்லாம் பண்ணல. இன்னொரு பக்கம் மேட் எப்படியோ ஒரு வழியா அந்த செவுத்தை உடைச்சு உள்ள பார்க்கும்போது அங்க நிறைய கேபிள்ஸ் கொச்ச கொச்சன்னு தொங்கிட்டு இருக்கு. அவனும் அதை தாண்டி அந்த சீக்ரெட் ரூம்குள்ள போயிட்டு இருக்கான். உள்ள போனவன் ஷேன் உருவாக்குன அந்த செயற்கான காட்டுக்குள்ள ஓடுறாங்க. வீட்டுக்குள்ள ஷேனும் கேட்டும் ஒரு போர்ட் கேம் விளையாடிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல இந்த பையன் ஷேன் கேட்ட தப்பான இடத்துல தொடுறாங்க. இதை பார்த்து கேட் அப்படியே ஷாக் ஆகி போய் நிக்கும் போது ஷேன் அவகிட்ட நீங்க ரெண்டு பேரும் ரூம்குள்ள அதை பண்றதை நான் பார்த்தேன், எனக்கும் அதை பண்ணணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்றான். இப்பதான் கேட்டுக்கு புரியுது அவ முன்னாடி நிக்கிறது அவளோட ஹஸ்பண்ட் கிடையாது ஷேன் அப்படின்றது. மேட் அந்த காட்டுக்குள்ள ஓடிட்டு இருக்கும்போது தூரத்துல அவன் இந்த வீட்டை மாதிரி இன்னொரு வீடை பார்த்துட்டு அதை நோக்கி ஓடுறான். விஷயம் என்னன்னா ஷேன் அந்த மாதிரியே ஒரு டூப்ளிகேட் வீட்டை அந்த காட்டுக்குள்ள உருவாக்கி இருக்காங்க. அதுக்குள்ளதான் இப்ப அவன் கேட் கூட இருக்கான். கேட்டும் ஷேன் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கா. ஆனா அந்த பையன் அவளை அடிச்சு மயக்கமாக்கிறான். மயக்கமான கேட் கிட்ட ஷேன் தப்பா நடக்க ட்ரை பண்றாங்க. இதனால அவளும் மயக்க தெளிஞ்சு கண்ணை முழிச்சு அந்த பையனை அருவருப்பா பாக்குறா. எப்படியும் அந்த வீட்டுக்கு வந்த மேட்டும் உள்ள வர்றதுக்காக அந்த விண்டோவை உடைக்கிறாங்க. இந்த சத்தம் கேட்டு ஷேனும் அதை போய் பாக்குறதுக்காக ஓடுறான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கேட் எழுந்து போகலாம்னு நினைக்கும் போது அவ முன்னாடி மேட் வந்து நிக்கிறாங்க. வந்தவன் கேட்ட தான் கூட வர சொல்லி கேட்கும் போது அதிர்ச்சி ஆகிற மாதிரி இன்னொரு மேட்டும் அங்க வரான். வந்த அவனும் நான் தான் உன்னோட ஹஸ்பண்ட் சொல்லி கேட் கிட்ட சொல்றாங்க. இதை பார்த்த கேட்டுமே ரொம்ப கன்ஃபியூஷன் ஆயிடுறா. ஆனா அவளுக்கு அப்போ ஒரு பிரில்லியன்டான ஐடியா கிடைக்குது. கேட் ஷேனோட பேரை கூட்ட உடனே மேட் வேஷத்துல இருந்த ஷேன் திரும்பி பாக்குறான். அவ உடனே ஷேனை அங்க இருந்த படிக்கட்டுல இருந்து தள்ளி விடுறா. கீழே விழுந்த ஷேன் இப்போ மறுபடியும் சின்ன பையனா மாறிடுறாங்க.
எப்படின்னு கேட்காதீங்க, இது ஃபேண்டசி படம். இப்போ அந்த கப்புள் அந்த வீட்டை விட்டு தப்பிச்சு போக நினைக்கும் போது அந்த வீடு முழுக்க ஷேனோட கண்ட்ரோல்ல தாங்க இருக்கு. இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்ச ஷேன் கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாம ஒரு கத்தி எடுத்து மேட்டை குத்திடுறான். அதை செஞ்சுட்டு அவன் கேட்ட பார்த்து இப்போ நம்மளுக்கு நடுவுல யாரும் கிடையாது, நம்ம நிம்மதியா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வீட்டுக்கு வெளியே ஒரிஜினல் கேட்டும் மேட்டும் ஓடுறாங்க. என்னடான்னு பார்த்தா உள்ள இருக்கிறவங்க அவனோட ஒரிஜினல் பேரண்ட்ஸ் கிடையாதுங்க. உண்மையான மேட்டும் கேட்டும் அந்த போலியான வீட்டுல இருந்து தப்பிச்சு அந்த காட்டுக்குள்ள ஓடிட்டு இருக்காங்க. ஓடுனவங்க அவங்களோட ஒரிஜினல் வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. பின்னாடியே இந்த பையனும் துரத்திக்கிட்டே வரான். இப்போ மேட்டும் கேட்டும் அந்த வீட்டை விட்டு வெளியே போக ட்ரை பண்ணும்போது பின்னாடியே அந்த பையன் ஷேனும் அந்த வீட்டுக்குள்ள இருந்து வராங்க. வந்தவன் நேரா ஓடி போய் மேட்டை தாக்கும் போது ரெண்டு பேரும் அந்த வீட்டை விட்டு வெளியே போய் விழுறாங்க. வெளியே இருந்தா நம்ம சாம்பல் ஆயிடுவோம்னு தெரிஞ்சுக்கிட்ட ஷேனும் வீட்டுக்குள்ள போறதுக்காக ட்ரை பண்றான். ஆனா கேட் அந்த வீட்டோட கதவை சாத்திடுறா. இதனால அந்த பையனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வயசாகி சில நிமிஷங்கள்லயே அவன் கிழவனா மாறிடுறான். இருந்தாலும் மனசு கேட்காத கேட்டும் வெளியே போய் பார்க்கும்போது அந்த பையன் ஷேன் கிழவனாகி கொஞ்சம் கொஞ்சமா டஸ்டா மாறுறாங்க. அவ அந்த பையனோட சாம்பலை கையில எடுத்துக்கிட்டு சோகம் தாங்க முடியாம அழுதுட்டு இருக்கா. இப்ப சீன் கட் ஆகி ஒரு மாசம் கழிச்சு காட்டுறாங்க. அந்த கப்பல் அந்த வீட்டை விட்டு கிளம்பி வேற ஒரு இடத்துல ஸ்டே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல இன்னொரு ஷாக் நம்ம கொடுக்குறாங்க. என்னன்னா கேட் கையில இருந்த பிரெக்னன்சி டெஸ்ட் கிட்ல பாசிட்டிவான ரிசல்ட் அவளுக்கு கிடைச்சிருக்கு. அவளுக்கு இப்போ என்ன சந்தேகம்னா அவளோட வயித்துல வளர்ற குழந்தைக்கு ஷேன் அப்பாவா இருப்பானோ அப்படின்ற சந்தேகம் தான். சோ இந்த கொடூரம் இன்னும் முடியலங்க, தொடர போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைச்சீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிடுங்க. என்னோட வாய்ஸ் ஓவருக்காக ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் இதே போல ஒரு டிஃபரெண்டான மூவியோட உங்களை கூட விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.